பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் அப்படி ஃபுல். அதாவது உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா இது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். அதுபோல் 27 நட்சத்திரம் அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ லைக் பண்ணி பார்ப்பீங்க நிச்சயமாக. உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு வணக்கம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரங்களில் முதலாவதான நட்சத்திரம் அஸ்வினி. இது கேது பகவானுடைய நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை கேது திசையாக அமையும். கேது திசையினுடைய மொத்த அளவு, மொத்தம் டியூரேஷன் 7 ஆண்டுகள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சு, சே, சோ, லா என்று ஆரம்ப எழுத்தை முதல் எழுத்தாக வைப்பது மிக உசிதம். இந்த அஸ்வினி மிருகம் ஆண் குதிரை, பட்சி ராஜாளி, மரம் எட்டி மரம், ரஜ்ஜு பாதரஜ்ஜு, நாடி பார்ஸ்வநாடி, கணம் தேவகணம், மலர் செவ்வள்ளி மலர். இந்த அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதமும் பார்த்தீங்கன்னா, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். இந்த 4 பாதமும் அஸ்வினி 1, 2, 3, 4 பாதங்களும் மேஷ ராசியில் அமைகின்றன. மேஷ ராசியினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விறுவிறு துரு துரு அப்படின்னு எப்பவுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கோபப்படுவார்கள். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை நினச்சிட்டாங்கன்னா உடனே எடுத்துடணும். அதை பற்றி ஃபீட்பேக்கை பற்றி திங்க் பண்ணவே மாட்டாங்க. உடனே எடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அப்படி ஒரு அன்பர்கள் இவங்க இந்த மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு வெறித்தனம் இருக்கும், ஆனால் விவேகம் இருக்குமானா விவேகம் இருக்காது அப்படின்னு சொல்லணும். எப்படியாவது எப்பாடுபட்டாவது எடுத்த வேலையை நான் முடித்து காட்டுவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு செயல்படக்கூடியவர்கள். ஆனால் அது ப்ராக்டிக்கலாக முடியுமா முடியாதா, செயல்படுமா செயல்படாதா அப்படின்னு அதை திங்க் பண்ண மாட்டாங்க. ஆனால் அஸ்வினி நட்சத்திரம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா இவங்க வந்து கேதுனுடைய சாரம் இருக்கிறதால கொஞ்சம் முன் யோசனை இருக்கும். சில நேரங்களில் திங்க் பண்ணுவாங்க, இது சரிப்பட்டு வருமா அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்து, சரி இப்போ பார்க்கலாம், எடுத்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு செய்வாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஆண் குதிரை முகம் இருக்கிறதால உங்கள் அலுவலகம், உங்கள் பர்சனல், அதாவது சொந்த அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அந்த ஆண் குதிரை முகத்தை வைக்கலாம். அதிதேவதை சரஸ்வதி தேவி, விநாயகரை வழிபாடு செய்யலாம். ஏன்னா அஸ்வினி கேதுனுடைய சாரமாக இருப்பதால். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆளுமை உடையவர்கள், எல்லாரையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் மற்றவங்க கண்ட்ரோலில் இவங்க போய் லாக் ஆக மாட்டாங்க. அதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயம். இவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய போஸ்டில் தான் இவங்க கல்லூரி பேராசிரியர், சயின்டிஸ்ட்டு, நிறைய டாக்டருங்க. அதில் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில் தான் நிறைய இருப்பாங்க. அதே நேரத்தில் ஆராய்ச்சியாளர்கள், அதாவது இன்ஜினியர்கள், அரசியல்வாதிகள், இப்படி எல்லா துறைகளிலும் இவர்கள் கோலோச்சக்கூடியவர்கள், பெரிய லெவலில் சாதிக்கக்கூடியவர்கள். இவங்க ஒரு சாதாரண ஆட்களாக இருக்க மாட்டாங்க, ஒரு விஐபியாக தான் இருப்பாங்க. எங்கே போய் உக்காந்தாலும் அந்த அளவுக்கு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய மகிமை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லணுங்க. இவங்க சப்போஸ் படிக்காதவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கூட சரி, இப்போ டாக்டர் படித்தா தான் அவர் ஊசி போடுவார், குணமாகும்னு சொல்லலாம், மருத்துவம் வியாதி. ஆனால் இவங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் ஒரு விபூதியை எடுத்து பூசி அந்த வியாதி உள்ளவங்களுக்கு, வியாதிஸ்தர்களுக்கு விபூதியை எடுத்து பூசினா கூட அந்த வியாதி குணமாயிடுங்க. அப்படி வந்து ஒரு கைராசி மிக்கவர்கள் என்று இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை போற்றப்படுகிறார்கள். அவர்களுடைய பலம் அவர்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லணும். இவங்க பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியராக இருப்பாங்க. பர்ஃபெக்டாக ஆரம்பித்து முடிப்பாங்க. ஒரு 110 நாளில் அந்த கட்டணம் எழுப்பிடும். அப்புறம் உள்கட்ட அமைப்பு ஷோ பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப லேட்டாகும்னு வைங்க. அப்படி ஒரு ஸ்பீடு இவங்கக்கிட்ட. ஆனால் நினச்ச மாதிரி செய்வாங்க. தீயணைப்பு துறையில் கூட இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள். இவர்களை போய் ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களை நம்பி வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் போய் நின்னீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. தன்னுடைய உடைமை உயிர் எதை போய் இதை கொடுத்தாவது அவங்க உங்களை வந்து திருப்திப்படுத்துவாங்க, உங்களுக்கு ஆதரிப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இதே நேரத்தில் இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக திங்க் பண்ணுவாங்க, டெப்த்தாக ஆராய்ச்சி செய்வாங்க. அதனால தான் மெடிக்கல் ஃபீல்டு ஆராய்ச்சியாளர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த அது மட்டும் இல்லை, சித்தர்கள், இது போல் ஞானிகள், இவங்கெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் திருவோணம்னு வருதுங்க. இந்த திருவோணம் வந்து ஏன் இதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னா, 22வது யார் பிறந்தாலும் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் பகை பிரச்சனை தரக்கூடிய நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த திருவோணம், அதாவது இந்த அஸ்வினிக்கு திருவோணம் ஆகாது. அப்போது இந்த திருவோண நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகங்கள், அது கோச்சார ரீதியாக இருக்கலாம், நீங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கூட திருவோண நட்சத்திரத்தில் சாரம் பெற்று ஒரு கிரகம் தசை நடத்தினால் அது வந்து கண்டிப்பாக பிரச்சனையை ஏற்படுத்தும். நீங்கள் சரஸ்வதியை வந்து இது பண்ணலாம், காளகஸ்தி சென்று வழிபடலாம். இதில் வந்து சில பேர் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணலாம். அதாவது கோயிலுக்கு தேவையான பூஜை சாமான்கள் இதெல்லாம் விற்பனை செய்கிறது, இதெல்லாம் செய்யலாம். இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலர் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஒரு 40-50 வயசுக்கு மேலே வரும். வாய்ப்புன்னு இருக்கும், வயிற்றில் உபாதைகள் வரும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இளமையில் ஆரம்ப தசை அஸ்வினி கேதுன்னு சொன்னால் அடுத்தது சுக்கிர தசை. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்துட்டால் நீங்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா குட்டி சுக்கிரன் கொட்டி கவுக்குன்னு சொல்லிட்டு சொஃபஸ்டிகேட்டடாக கேட்குறதெல்லாம் கிடைக்குங்க. கேட்குறதெல்லாம் கிடைச்சிதுன்னு சொன்னால் அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். நல்ல அதாவது அப்போ படிக்கிறத தவிர மீதெல்லாம் சொஃபஸ்டிகேட் சினிமா பார்க்கணும், டிவி பார்க்கணும், அப்புறம் ஜாலியாக போயிட்டு வரணும் அப்படின்னு அந்த சொஃபஸ்டிகேஷன் உள்ளே வந்துடும். படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் படிப்பில் வந்து நாட்டம் இருக்காது, படிப்பில் அந்தளவுக்கு ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் அப்கோர்ஸ் சுக்கிரன் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாருன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப சிறப்பாக பிரமாதமாக அமையும். இவங்க விநாயகர் அகவல் சொல்லலாம், அதே நேரத்தில் காயத்ரி மந்திரம் சொல்லலாம், சரஸ்வதி ஸ்லோகம் சொல்லலாம். அதே நேரத்தில் இவங்க மகான் சித்தர்கள் வழிபாடு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்கக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், பழிவாங்கும் குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏகலைவன் சொல்லலாம். குரு இல்லாமலே இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தானாக கற்றுக்க முடியும். ஏன்னா ஞானகாரகன் கேது இல்லையா, அதனால் இயல்பாகவே இவங்க சரஸ்வதி கடாட்சம் பெற்றவர்கள். அப்படி ஒரு அமைப்பு. இவங்க வந்து நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவர்கள். நீதித்துறையில் கூட வேலை பார்ப்பாங்க. அதுபோல் ஒரு நிலை இருக்குது. இவர்களுக்கு பார்த்திங்கன்னா இளமையில் ஒரு கைடு வேணுங்க. இருந்துட்டாங்கன்னு சொன்னால் இவங்க பெரிய லெவலில் லிஃப்ட்மெண்ட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். பற்கள், அதாவது பற்களில் பிரச்சனை வரும். குடும்பத்தில் யாராவது விபத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அவங்க வந்து விபத்தில் பிளேட்டு வச்சுருப்பாங்க அவங்க குடும்பத்தில் யாருக்காவது. மற்றபடி ரொம்ப தாய்ப்பாசம் அதிகம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அலர்ஜி, சளி தொல்லை, ஸ்கின் ப்ராப்ளம் இப்படி இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சூடாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு இப்போ இயல்பாகவே வந்து சமைக்க தெரியும்னு சொல்லலாம். அது சூட்சமம், எப்படி சமைக்கிறது, அந்த சமைக்க தெரியக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆசிரியர்களை மதிப்பார்கள், குருநாதர்களை மதிப்பார்கள். ஆனால் அடிக்கடி மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள். நாய் கடிக்க வாய்ப்பு உண்டு. இவங்களை வந்து நாய் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி பார்த்திங்கன்னா இவங்க திருத்துறைப்பூண்டி பெரிய கோயில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். மேஷத்தில் சூரியன் உச்சமடைவதால் நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, சூரியனுக்கு ஸ்லோகம் இருக்குது, அதையும் நீங்கள் சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வைநாசிக நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் பிரச்சனை ஏற்படும். அல்லது கோச்சார ரீதியாக அந்த கிரகத்துக்கு மேலே ராகு, கேது, குரு, சனி பகவான் இப்படி எந்த கிரகம் வருட கிரகங்கள் போய் நின்று நின்று கோச்சார காலங்களில் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இயல்பாகவே இவங்களுக்கு செருக்கு இருக்கும். அதுவும் ஞான செருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லாரையும் எதிர்த்து பேசுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரொம்பவும் ஃபுல்ஃபில், அவங்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், அப் டு டேட் இன்றைக்கி எல்லாம் எப்படி இருக்குது அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இவங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது கலை, இலக்கியம், இசை மீது அலாதி பிரியம் உண்டு. இவர்கள் ஒரு தீர்க்க தரிசி, ஆனால் சுயமரியாதை மிக்கவர்கள். மற்றவருடைய அறிவுரைகளை எளிதில் ஏற்க மாட்டார்கள். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க மற்றவங்களுக்கு அறிவுரையை சொல்லுவாங்க. சூரியன் உச்சப்படுவதால் அரசு ஊழியர்களாகவும் இருக்கலாம், அரசு கவர்மெண்ட்டில் உயர்ந்த பதவி, பெரிய போஸ்ட்டு, கீ போஸ்ட்டில் தான் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.